Allinallsports நேயர்களே அனைவருக்கும் மறுபடியும் வணக்கம். அண்ட் என்னோட உங்கள் ஆமா மக்களே, வழக்கமா இந்த நமக்குள்ள ஏதாவது ஒரு பஞ்சாயத்தானா அதை ஊதி பெருசாக்குறது வழக்கமான விஷயம்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
அதே மாதிரி கிரிக்கெட்டிங் வேர்ல்ட்ல எக்கச்சக்கமான விஷயம் இருக்கு.
இல்ல,
நம்ம பெருசாக்குறத விட சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நமக்குள்ள பிரச்சனைனா நாம அதை பெருசாக்க மாட்டோம், சுத்தி இருக்கிறவங்க தான் பெருசாக்கிட்டே இருப்பாங்க. பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்க நமக்கு இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் தான்.
ஒரு எக்ஸாம்பிள், மச்சான் உன்னை அடிச்சிட்டான்டா, சரி விட்றா நீ சொல்லி, ஏய் உன்னை அடிச்சிட்டா நீ என்னடா சும்மா இருக்கிற அந்த மாதிரி தானே.
அவ்வளவுதான். பசங்க படத்துல வர பக்கோடா மாதிரி ஏத்தி விட்டு வேலை பார்க்காது பல பேருக்கு இங்க வேலையா இருக்கும்.
அதேதான், ஜீவா கையை முறுக்கிட்டான்டா.
சரி, ஓகே. அந்த மாதிரி 2024ல ஒரு சின்ன பிரச்சனையா இருந்திருக்கலாம், அடுத்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா மாறி, அதாவது கிரிக்கெட் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு சில ஈவெண்ட் தான்.
ம் ஆமா.
இதுல 5 நாங்க கொண்டு வந்திருக்கோம். 2024ல நடந்த மோஸ்ட் கான்ட்ரவர்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு டாப் 5 நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது இல்லாம எக்கச்சக்கமா நடந்திருக்கு, அதுக்குள்ள நம்ம போக விரும்பல.
ம்
அதாவது உள்ள பாலிடிக்ஸ் நடக்கிற விஷயங்கள், பிளேயர் செலெக்ஷன்ல நடக்கிற விஷயங்கள், இந்த மாதிரியான நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு. இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
அமைச்சரே எதை கூறுகிறார் என்று புரிகிறதா?
ஏன் இப்ப கடைசியா அஸ்வின் அண்ணன் வெளியே வந்த வரைக்குமே கான்ட்ரவர்சிஸ் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அஸ்வின் அண்ணன் வெளியே வந்ததுக்கு கண்டிப்பா உள்ள டீம்ல ப்ரெஷர் இருந்திருக்கும்.
கண்டிப்பா ஏதாவது இருந்திருக்கும்.
அவர் இதுக்கப்புறம் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகி தான் வெளியே வந்திருக்காரு. இது வந்து நிறைய பேர் வந்து ஓப்பனா பேசுறாங்க. பட் இதெல்லாமே நம்ம கான்ட்ரவர்சி எடுத்து வைக்க முடியாது. ஸோ ஏன் அப்படின்னா இது ரெண்டு சைடுமே இன்வால்மெண்ட் கிடையாது, சைலண்டா உள்ள நடக்கிற பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுனால.
ஃபைன். ம்
இது இல்லாம ஓப்பனா வெளியே தெரிஞ்சே நடந்த சில கான்ட்ரவர்சிஸ் தான் இது.
கண்ணுக்கு எதிராகவே நடந்தது. ம்
இதுல வந்து 5வது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அல்சாரி ஜோசப் இருக்காரு.
கோச்சிங் நீங்க ரவுண்ட் விட்டு ஓடினாரே கோச்சிங்னு.
கோச்சுக்கு கெட்ட வார்த்தையில திட்டுறது, ஒரு சில வேர்ட்ஸ் அவர் யூஸ் பண்ண விதங்கள் வந்து அப்ப வந்து பெருசா அம்பையர்ஸை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுச்சு. அதுக்கப்புறமா அவருக்கு பேன்லாம் விதிச்சிருந்தாங்க, தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதாவது நீ என்ன வேணா பண்ணிக்கோ, அதாவது நீ எப்படி வேணா பேசிக்கோ, எப்படி வேணா கேம் ஆடிக்கோ, ஆனா உள்ள இருந்து ஆடு, நீ என்ன விதத்துல வெளியே போற அப்படிங்கிற மாதிரிலாம் அம்பையர்ஸை போய் திட்டுறது இவரு.
ம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்க போயிட்டு இருந்துச்சு. அதனால அல்சாரி ஜோசப்போட கான்ட்ரவர்சி வந்து பெருசா பேசப்படலை அப்படின்னாலே, அது அல்சாரி ஜோசப் பண்ணதுனால பெருசா பேசப்படலை, இல்லாட்டி பெருசா பேசியிருப்பாங்க அது.
கண்டிப்பாக. ஸோ இந்த இடத்துல நாலாவது யார் ப்ரோ? நம்ம பாகிஸ்தானோட பாஸ் போலர் தான். சும்மா வீதியில ஜாலியா போயிட்டு இருந்தத ஒரு
ஹரிஸ் ராஃப். ஆனா அதுல வந்து அவரையும் குறை சொல்ல முடியாது. அங்க போயிட்டு இருந்த ஒரு ஃபேன் வந்து பாகிஸ்தான் அப்போ கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருந்தாங்க அந்த வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும்.
எல்லா டைமும் தானே.
சரி, ஓகே, அந்த வேர்ல்டு கப் அமெரிக்கா நடந்துச்சு இல்லையா, ஸோ அதுல வந்து அடி வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
அப்போ வந்து அவர் ஏதோ கமெண்ட் பண்ணிருப்பாரு போல, அந்த ஃபேன், ஒரு ஃபேனை நமக்கு அந்த ஆதங்கம் இருக்கும்ல, அப்ப அதை சொல்லியிருப்பாரு போல. மற்ற கிரிக்கெட்டர்ஸா இருந்தா அது கண்டுக்காம போயிருப்பாங்க. தலைவன் யாரு, ரவுடியாச்சே, ஓடி வந்து ஜம்ப், அந்த வீடியோலாம் செம்மையா ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு.
தலைவர் சும்மாவே வம்புழுக்கிறாச்சே.
ஓடி வந்து ஜம்ப் பண்ணி அவர் அடிக்கலாம் போயிருப்பாரு அந்த ஃபேனு. ஸோ அந்த ஒரு கான்ட்ரவர்சி வந்து பெருசா போயிட்டு இருந்துச்சு. அவர் வந்து தனியா போயிரும்போது கலாச்சிருந்தா கூட சைலண்டா போயிருப்பாரு.
ஒய்ஃபோட அழகா ஜாலியா போயிட்டு இருந்திருக்காரு மக்களே. பாவம் அவருக்கு.
ஒய்ஃபுக்கு முன்னாடி எப்படி அவர் என்ன திட்டலாம், ஃபேன்ஸோட அப்படிங்கிறது.
என்ன நீ கலாச்சிட்டேல அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸோட கோவம். அது ஒண்ணும் செய்ய முடியாது. டீம் ஏன் நம்ம இப்படி இந்தியா டீம்னா ஏன் இப்படி பூரா பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம கத்துறோம் இல்லையா? நம்ம ஒரு காலகட்டம் முன்னாடி கல்லெல்லாம் எடுத்து அடிச்சோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுவும் ஒண்ணுதான். ஆமா, தோனி கல்லு, தோனி யுவராஜ் 2012 உலகக்கோப்பையில சொதப்புனது, அதான் தோனி கல்லு விட்டுலாம் இருந்தாங்களாம்.
சரி சரி, அதான் தெரியும் தெரியும். இது மட்டுமா நம்ம ஆளுங்க நிறைய பண்ணிருக்காங்க.
அது அதெல்லாம் விட ஸ்டேடியம்லேயே கொளுத்தி, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் வேற விஷயம்.
எல்லாருமே தமிழ்நாடு cricket fans ஆயிட முடியாது.
நியாயம்தான், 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 நியாயம்தான்.
ஜென்யூனா மேட்சை மட்டும் பார்த்துட்டு போறதுக்கு. பாகிஸ்தானுக்கு கூட நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆமா, அது இந்தியா இல்லைன்னா தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
இந்தியா நல்லா ஆடினாங்கன்னா சொல்றேன், நல்லா ஆடினாங்கன்னா அவங்க தானே வின் பண்ணணும்னு நினைப்போம். ஸோ அப்படி ஒண்ணு சொல்றேன்.
நியாயம்தான். சரி, மூணாவது இடம் ப்ரோ.
மூணாவது வந்து இவர் கான்ட்ரவர்சிக்கு இவர் வந்து பேர் போன ஒருத்தர். கிரிக்கெட்ல ஃபீல்டுல கூட அவர் பண்ணி நான் பார்த்தது இல்லை. சஞ்சய் மஞ்சரேக்கர் அந்த மனுஷன் கிரிக்கெட்ல இருந்து எப்ப வெளியே வந்தாரோ அப்ப பேச ஆரம்பிச்சாரு.
ஓ
எக்கச்சக்கமான சண்டை. இவருக்கும் ஜடேஜாவுக்கும் தான் சண்டை அதிகமா வரும்.
ஐயோ, அது 2019 உலகக்கோப்பையிலேயே பெருசா காமிச்சிட்டாரு ஜடேஜா.
எல்லா இடத்துலயுமே வரும். ஏதாச்சும் ஒரு கிரிக்கெட்டரை குறை சொல்றது மட்டும் தான் இவருக்கு வேலையா இருக்கும். அந்த கிரிக்கெட்டர் வந்து இதை ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான். இவங்க ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த இஷ்யூ வந்து சமியோட இஷ்யூ. சமி வந்து 2023 வேர்ல்டு கப்புக்கு அப்புறமா பெருசா ஆட முடியல.
ஆள
இன்ஜுரி காரணமா, நீ இன்ஜுரினால அவர் வந்து அவதிப்பட்டுட்டு இருந்தாரு. அதனால ஜிடியுமே அந்த 2024 அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவரை.
ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ அந்த ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஓகே, சமியோட கெரியர் க்ளோஸ், இதுக்கப்புறம் அவர் எதுவுமே பண்ண போறது கிடையாது, அவரோட வேல்யூலாம் டவுன் ஆயிடும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா அதற்கு சமி வந்து ரிப்ளை கொடுத்திருந்தாரு. அதாவது மற்ற யாரும் ரிப்ளை பெருசா தர மாட்டாங்க, ரிப்ளை கொடுத்திருந்தாரு, என்னோட கெரியர்லாம் முடியலப்பா நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறேன்? சஞ்சய் மஞ்சரேக்கர் வந்து அடிக்கடி கான்ட்ரவர்சியில் ஈடுபடுவாரு.
இல்ல, எனக்கு என்னன்னா, இது மத்தவங்க சொல்றத விட சமி வந்து எப்பேற்பட்டார், அவர் ஆல்ரெடி இன்ஜுரியில இருக்கும்போதே ஊசியை போட்டு வந்து நான் சரியா தான் இருக்கேன்னு சொல்லி எல்லாத்துக்குமே காமிச்சு உலகக்கோப்பையில எப்பேற்பட்ட பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தவர். அவரு ஓகே டிராப் பண்ணாங்க பண்ணல, அது பிரான்ச்சைஸோட முடிவு. அதுல எதுக்கு இவரு போய் தேவையில்லாம இப்படி பேசி வேணா பேசினாலும் நியாயமா பேசணும்ல.
அவரும் ஒரு ஃபேனா பேசுறாரு. அவர் பேசலன்னா தான் நான் ஆச்சரியப்பட்டிருப்பேன்.
நியாயம்தான், இந்த பதில் நியாயம்தான் மக்களே.
சஞ்சய் மஞ்சரேக்கர் வந்து இது அடிக்கடி நடக்கிற விஷயம் தான். எல்லா வருஷமும் நீங்க கான்ட்ரவர்சின்னு ஒன்று எடுத்தீங்கன்னா அதுல அவர் தலைவர் இருப்பாரு.
ஆமா,
ஏன்னா அவரோட பேர் தெரிய வச்சுட்டே இருப்பாரு. நம்ம அவரை பத்தி பேசுறோமே அதுவே.
நான் சஞ்சய் மஞ்சரேக்கர் இருக்கேன் அப்படின்னு.
Yes, exactly. இது இல்லாம அடுத்து டாப் 2 குள்ள என்ட்ரி ஆகும். இது ரெண்டுமே IPL 2024 நடந்த சம்பவங்கள்.
ஐயோ, ஒன் ஆஃப் பெஸ்டஸ்ட் சம்பவம். அதாவது ஒரு பிரான்ச்சைஸ்க்கும் ஒரு கேப்டனுக்கும் இப்படிலாம் நடக்குமா?
இல்ல இல்ல நடக்கும்.
தோனிக்கு நடந்தது.
அதாவது இந்த இஷ்யூவை நான் சொல்லிடுறேன். இது வந்து KL ராகுல் வெஸ் LSGயோட ஓனர் சஞ்சீவ் கோயங்கா நடந்த அந்த ஒரு கான்ட்ரவர்சி தான். இது நடக்குமான்னு கேட்காத, இது ஆல்ரெடி அவர் பண்ணிருக்காரு, தோனிக்கே பண்ணிருக்காரு.
தோனிக்கு பண்ணியிருக்காரு, அதான் சொன்னேன் தோனிக்கு அப்படின்னு. தோனிக்கு பண்ணியிருக்காரு. KL ராகுலுக்கு வந்து ஓப்பனா பண்ணிட்டாரு. என்னயா அப்படின்ற மாதிரி கையெடுத்து இது பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி காமிச்சு சார்.
அதுக்கப்புறம்
ஒரு இன்டர்நேஷனல்ல கேப்டன்ஷிப் பண்ணியிருக்கிறாரு KL ராகுல். அவர் இன்டர்நேஷனல் பிளேயர், இந்தியன் பிளேயரு, எல்லாத்தையும் மதிச்சு ரூம்ல கூட்டி வச்சு கும்மாங்குத்து குத்தின்னு தான் எவனும் கேட்டிருந்திருக்க மாட்டான். ஓப்பனா இத்தனை கேமரா முன்னாடி அப்படி இப்படி கையை காமிச்சது போல என்ன செய்ய?
இல்ல நீங்க ஓனரு காசு போடுறீங்க எல்லாமே ஓகே தான். பட் எல்லா நாளுமே மேட்ச் ஒரே மாதிரி அமையாதுங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன். SRH அப்ப இருந்த பீக்குக்கு அது அவங்க அடிச்சது வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்த போட்டி அவ்வளவு வந்து இம்பார்ட்டண்டா இருந்திருக்கு LSGயோட ஓவரால் அந்த அவங்க யாருங்கிறத தெரியறதுக்கு. ஸோ இந்த சஞ்சீவ் கோயங்கா ஆல்ரெடி இதை தோனிக்கே பண்ணிட்டாருங்க. அதனால KL ராகுல் பண்ணதை வந்து நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். பட் அவர் பண்ணது மிகப்பெரிய தப்பு தான். அவர் வந்து அதுக்கப்புறமா KL ராகுலை கூப்பிட்டு அவருக்கு லஞ்ச் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி, லஞ்சா டின்னரோ ப்ரொவைட் பண்ணி சாப்பாடு போட்டு அங்க வந்து அப்படின்னு சொன்னாலும் எங்களுக்கு தெரியும்.
தப்புனா தப்பு தான். டின்னர் வச்சு எல்லாம் இது பண்ணி ஏதோ ஒண்ணு. We are
அதாவது வெளியே இருக்கிற எல்லாருக்குமே அது தெரியும், இது பெரிய பிரச்சனை தான், இது அடுத்த வருஷம் கேஎல் ராகுல் உள்ள இருக்க மாட்டாருங்கிறத நம்ம அப்பவே சொல்லிட்டோம்.
ம்.
ஸோ அது வந்து
கிளம்பும்போது என்ன சொன்னாரு? எங்களுக்கு வந்து டீம வின் பண்ணி வைக்கிற ஒரு பிளேயர் தான் வேணும் அப்படின்னு. நியாயமா? ஒரு டீம வந்து 2 வருஷம் தொடர்ச்சியா பிளே ஆஃப் கொண்டு போனா எங்க? நியாயமா சார்?
அப்படிதாங்க நாங்க சொல்லுவோம். இப்ப அடுத்து ரிஷப் பண்ட் உள்ள கூட்டு வந்திருக்காருல்ல, இது கேஎல் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கேஎல் ராகுல் கிட்ட பண்ற வேலையை ரிஷப் பண்ட் கிட்ட பண்ணாதீங்க, அத முடிச்சுட்டு போயிடுவாரு, அப்புறம் பாத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
ஏய் டீம் எடுத்திருக்கிறாங்க பாரு. செஞ்சு விட்டு போயிராப்ல. சரி, நம்பர் 1 எல்லாருமே ஒட்டுமொத்த உலகமும் IPL பார்த்து ஒரு பிரான்சைஸை குறி வச்சு ஒரு பிளேயரை குறி வச்சு
நம்பர் 1. ஆனா இந்த விடாமுயற்சியில கடைசியில ஒரு டைலாக் வரும், எல்லாமும் எல்லாரும் கைவிட்டால் உன்னை அது ஹர்திக் பாண்டியாவுக்கு போட்டிருந்தாங்க, தரமா இருந்துச்சு.
கைவிட்டாலும் உன்னை உன்னை மட்டுமே நம்பு அப்படின்னு. ஹர்திக் பாண்டியா தான். உண்மையிலே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்.
ஃபேன்ஸ் கைவிட்டாங்க, ஒய்ஃப் கைவிட்டு போனாங்க, எல்லாமே போச்சுங்கிறப்போ T20 world கப்ல வந்து கம்பேக் கொடுத்தாரு.
ம்.
ஸோ நாங்க சொல்றோம் அந்த டாப் கான்ட்ரவர்சி இன் IPL 2024 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது Hardik Pandya vs Mumbai Indians fans தான்.
அதுவும் அந்த இடத்துல சஞ்சய் மஞ்சுரேக்கர் இருந்திருக்கிறார். அதுதான் இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஆமா, அவர் இல்லாம அதான் சொன்னனே,
அது என்ன வார்த்தை? பிஹேவ் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை எவ்வளவு பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு.
அதான் இந்த ஹர்திக் பாண்டியாவை பூ பண்ண விஷயம் அப்படிங்கிறது அது இங்க மட்டும் கிடையாது, உலக அளவுல ட்ரெண்ட் ஆச்சு. அதாவது சொந்த டீமோட கேப்டனே அந்த ஃபேன்ஸ் வந்து பூ பண்றாங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு வந்து ஹர்திக் பாண்டியாவை ஹேட் பண்ணிருப்பாங்க.
ம்.
இது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து ரோஹித் சர்மா தான். ஸோ ரோஹித் சர்மா எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம்.
நியாயமா பார்த்தா வந்திருக்கணும். ஆனா அவருக்கே வந்து மனசு கேட்கல. என்னைய நீங்க இப்படி பேக் பின்னாடி முதுகை குத்திட்டு ஹர்திக்கை வந்து இப்படி கேப்டனா போட்டிருக்கீங்களே, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல, நியாயமா அப்படின்ற மாதிரி.
அப்போ அப்ப அவர் இருந்தாரு. அதாவது அதனாலதான் ஹர்திக் பாண்டியாவை என்ன பண்ணாலும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட வெளியே விடாம இருந்தார் ரோஹித் சர்மா.
ம்.
ரோஹித் சர்மா மட்டும் இது எனக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கு, இவன் என்னோட கேப்டன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாலே அந்த பிரச்சனை அங்கேயே சால்வ் ஆயிருக்கும்.
முடிஞ்சிருக்கும்.
இது எதுவுமே
இன்னொன்னு, கோலி கிரவுண்ட்ல ஆடிட்டு இருக்கும்போது எதுக்கு அவன் நம்ம இந்தியா விளையாடுற பையன் அவனுக்கு எதுக்கு அப்படின்றது அது வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதான் அது ரோஹித் சர்மா பண்ணலன்னு சொல்லிட்டு கோலி ஃபேன் சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. பட் ஆனா ரோஹித் சர்மா வந்து முன்னாடியே பண்ணிட்டாரு. ஏதோ ஒரு இடத்துல பவுண்டரி நிக்க போகும்போது
இல்ல இது அதை பண்ணாரு. ஆனா அது எல்லாமே கிரவுண்ட்ல பண்ண விஷயங்களா மட்டும்தான் இருந்துச்சு.
அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் எதுவுமே இது பண்ணல.
ஸ்டேட்மெண்ட் வெளில பிரஸ் மீட் போய் உட்காந்து இருக்கலாம், இது ஹர்திக் பாண்டியா கூட உட்காந்து சொல்லியிருக்கலாம், என் கேப்டன் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
பட் அவருக்குள்ளேயுமே இருந்திருக்கு பாருங்க, அவரும் மனுஷன் தானே, அந்த வலி அவருக்குள்ளேயே இருக்கதானே செய்யும்.
அவருக்கும் கோபம் இருக்கதானே செய்யும்.
ஆனா அதுக்கப்புறமா இது எல்லாமே சால்வ் ஆயிருச்சு அப்படின்னு தான் இப்போ நான் நினைக்கிறேன். அந்த 5 பஞ்சபாண்டவர்கள் வந்து இப்போ ஒன்னாதான் இருக்காங்க.
மறுபடியும் வந்துட்டாங்க. அது 2024 T20 உலகக்கோப்பை வின் பண்ணோடனே the man of moment Hardik Pandya சொன்னா க்ரௌடு எரப்டாச்சு வருங்க.
அந்த
அவரே சிரிச்சாரு, டேய் நீங்களா தான்டா இது அப்படின்னு.
ஹர்திக் பாண்டியா அதிகமா அழுதே பார்த்தது கிடையாது.
சீரியஸா பார்த்ததில்ல,
அந்த T20 world cup முடிச்சதுக்கு அப்புறமா அவர் அழுதுருப்பாரு.
உட்காந்து அழுதாரு.
ஸோ அதுக்கு ரொம்ப முக்கியமான ரீசன் அந்த வேர்ல்டு கப் வின் பண்றதுக்கு ரோஹித் சர்மா கிட்ட டிராஃபி கையில வாங்குறாருன்னா அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து ஹர்திக் பாண்டியா. அங்கேயே எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லா கான்ட்ரவர்சியும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப குஸ்பம்ஸ் எடுத்தாதீங்க சார். அவ்வளவுதான்.
ஸோ இந்த 5 கான்ட்ரவர்சி தான் ரொம்ப பெருசா கிரிக்கெட்டிங் வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் 2024 இருந்திருக்கு. இது இல்லாம நிறைய இருக்கு.
இன்னொன்னு நான் ஒன்று மென்ஷன் பண்ணேன், சாரி.
இந்த துலீப் டிராபி மேட்ச்ல வந்து இஷான் கிஷன் ஒரு விஷயம் பண்ணாரு அம்பையருக்கு எதிராக. அது வந்து கான்ட்ரவர்சியா மாறல பெருசா. பட் ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆச்சு.
அதான் அது எந்த அளவுக்குன்னா யாருக்குமே தெரியாது.
தெரியாது. அது என்னன்னா மக்களே, ஒண்ணும் இல்ல.
தெரியாது.
அம்பையர் வந்து இந்த மாதிரி ஓவர் இதாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருக்காங்க. அதுக்கான இஷான் கிஷன் வந்து அப்புறம் நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, நாங்க வந்து ஸ்டம்ப்ல அடிச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இஷான் கிஷன் ஹீட்டட வார்த்தைகள் அதிகமா விட்டாங்க. அதுக்கு அம்பையர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சொல்றது எங்க வேலை, விளையாடுறது உங்க வேலை, விளையாட முடிஞ்சா விளையாடுங்க, இல்ல போங்க அப்படின்ட்டாரு ஒரே தான். இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசப்படலை. ஏன்னா அது டொமஸ்டிக்ல நடந்ததுனால மேபி இருந்திருக்கலாம்.
அண்ட் இது இல்லாம நிறைய இருக்கு அருண். சாகிப் அல் ஹசனுக்கு இப்ப ரீசெண்டா பேன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு சாகிப் அல் ஹசனுக்கு ஏதோ ஒரு வார்னிங்லாம் கொடுத்துருந்தாங்க.
பவுலிங் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி.
இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. பட் இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக நடக்கிறதுனால மேபி நான் எடுக்கலன்னு நினைக்கிறேன்.
<laughs>
இது ஜஸ்ட் கிரிக்கெட்ல மட்டும்தான். இது இல்லாம ஒலிம்பிக்ல வந்து நிறைய நடந்திருந்துச்சு. மற்ற அதர் ஸ்போர்ட்ஸ்லயுமே நிறைய கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது கிரியேட் பண்ணப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கு. ஏன் ப்ரோ கபடியில கூட டோப்பிங் காரணமா சில பேர் பேன் பண்ணப்பட்டாங்க.
ஆமா.
மேட்ச் ஃபிக்ஸிங் பத்தின இஷ்யூஸ் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதர் ஸ்போர்ட்ஸுக்கான கான்ட்ரவர்சிஸும் போடணுமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.